அன்னாள் அன்னாள் என்கின்ற ஒரு சகோதரி எனக்கு தெரியும். இந்த சகோதரி மலடி. தேசத்தார் அவளை மலடி என்று சொல்வார்கள் என்கின்ற ஐயம் அவர்களிடத்தில் இருந்தபடியினால் அவள் தேவ சமூகத்தில் கடந்து போனாள். முதல்ல அவளை மலடி ஆக்கினது யாருன்னாவது தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது தெரியுமா? அவளை மலடி ஆக்கினது என் தேவன். ஏன் அவள் மலடி ஆக்கப்பட்டாள் என்று சொன்னால், அவளுடைய புருஷனுக்கு எல்கானாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி. முதல் பொண்டாட்டிக்கு பிள்ளைகள் இருந்தது, இவளுக்கோ பிள்ளைகள் இல்லை. ஆனால் அவளுடைய புருஷன் தான் செய்கிற ஊழியத்தில் வரக்கூடிய பலனை முதல் மனைவிக்கு கொஞ்சமாக அளந்து கொடுத்தான். அவளுக்கு பிள்ளைகள் இருக்குது, ஆனாலும் கொஞ்சமாக கொடுத்தான். அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. அந்த நாலாவது வசனத்தை வாசிங்க, அப்ப உங்களுக்கு கரெக்டா தெரியும். ஒன்று சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் நாலாவது வசனம்.
தன் ம அங்கே எல்க்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான்.
ஆமென், ஆமென். ஆ கொடுப்பான்.
அன்னாளை சிநேகித்தபடியினால்
அஞ்சாவது வசனம், அன்னாளை சிநேகித்தபடியினால்
அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான்.
அவனுக்கு ரெட்டிப்பான பங்கு கொடுப்பான். இதோட முடியல, இங்கதான் தேவன் கிரியை செய்கிறார். வாசிங்க.
யா அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார்.
அல்லேலூயா. ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை அன்னாள் புருஷனிடமிருந்து பெற்றுக்கொண்டபடியினால் தேவன் அவளுடைய கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தார். வேதம் சொல்லுது, தேவனே அடைத்தார். ஏன்? புருஷனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒருத்திட்ட வஞ்சனை, இன்னொருத்திட்ட டபுள் மடங்கு ஆசீர்வாதம். டபுள் மடங்கு ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொண்ட அன்னாளுடைய கர்ப்பத்தை தேவன் அடைத்தார். நான் சொல்றதை கொஞ்சம் நல்லா கேட்டுக்கிடுங்க. நான் பிசாசினால் வரக்கூடிய உபத்திரவத்தை சொல்லல, நான் இங்கு தேவன் அடைத்த அடைப்பை பற்றி பேசுகிறேன். ஏன் தேவன் அடைத்தார்? நிறைய பேர் இன்னைக்கு இந்த உலக பிரகாரமா நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவங்களுக்கு பிரச்சனை வரும், ஜாக்கிரதை. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை, தேவனுக்கு செய்ய வேண்டியவைகளை நீ நாசியில் சுவாசம் உள்ள எந்த மனுஷன், அது உன் பிள்ளையா இருக்கட்டும், உன் மனைவியா இருக்கட்டும், உன் புருஷனா இருக்கட்டும், தாயா இருக்கட்டும், தகப்பனா இருக்கட்டும், யாருக்கு செய்கிறாயோ தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, அவர்களுடைய ஆசீர்வாதத்தை தேவன் தடுத்து விடுவார். பொல்லாங்கனால் அவனை சோதிப்பதற்காக. தயவு செய்து சொல்றேன், இனி தேவனுக்கு கொடுக்கிற கனத்தை, தேவனுக்கு கொடுக்கிற மரியாதையை எந்த மனுஷனுக்கும், நாசியில சுவாசம் உள்ள எந்த மனுஷனுக்கும் கொடுக்காத, அது தேவனுக்கே கொடு. அல்லேலூயா. இல்ல அன்னாளுடைய கதை. அதனாலதான் சொல்றார், உன்னை விசாரிக்கிற தேவன்.
விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.